12th chemistry P block elements 2. இந்த வீடியோவிலே ஹோல்ம்ஸ் முன்னறிவிப்பான் ஹோல்ம்ஸ் சிக்னல் பற்றி தெரிந்து கொள்வோம். இது தேர்வுக்கு மிக முக்கியமான பகுதி. பார்ப்போம். ஹோல்ம்ஸ் முன்னறிவிப்பான். கப்பல்களில் கால்சியம் கார்பைடு மற்றும் கால்சியம் பாஸ்பைடு கலவை துளையிடப்பட்ட கலனில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த கலனை கடலில் வீசி எறியும் போது அது பாஸ்பீன் மற்றும் அசிட்டிலின் வாயு கலவையை வெளியேற்றுகிறது. பாஸ்பீன் எரிந்து அசிட்டிலின் வாயுவையும் எரிய வைக்கிறது. இதுவே ஹோல்ம்ஸ் முன்னறிவிப்பான். கலனில் உள்ள வேதிப்பொருட்கள் எவ்வாறு நீருடன் வினை புரிகிறது என்பதை தெரிந்து கொள்வோமா? கப்பல்களிலிருந்து அந்த பெட்டியை கடலுக்குள் தூக்கி எறிந்தவுடன் என்ன நிகழ்கிறது என்பதை பார்ப்போம். பெட்டியில் உள்ள கால்சியம் பாஸ்பைடு நீருடன் வினை புரிந்து PH3 என்ற வாய்பாடுடைய பாஸ்பின் வாயுவை வெளியேற்றுகிறது. உடன் கால்சியம் ஹைட்ராக்சைடு கிடைக்கிறது. இச்சமன்பாட்டை சமன் செய்வோம். 3 கால்சியம், எனவே கால்சியம் ஹைட்ராக்சைடு முன்பு 3, 2 பாஸ்பரஸ், எனவே பாஸ்பின் முன்பு 2, 3 × 2 6 ஆக்சிஜன், எனவே நீருக்கு முன்பு 6. இரண்டாவது வேதிப்பொருளான கால்சியம் கார்பைடு நீருடன் வினை புரிந்து CH triple bond CH, அதாவது C2H2 என்ற அசிட்டிலின் வாயுவை வெளியேற்றுகிறது. உடன் கால்சியம் ஹைட்ராக்சைடு கிடைக்கிறது. 2 ஆக்சிஜன், எனவே நீருக்கு முன்பு 2. வெளியேற்றப்பட்ட பாஸ்பின் வாயுவானது காற்றுடன் உடனடியாக எரிகிறது. இது அசிட்டிலின் வாயுவையும் எரிய வைக்கிறது. இதனால் பெரும் புகை உண்டாகிறது. ஹோல்ம்ஸ் முன்னறிவிப்பானின் பயன். கப்பல்களில் ஏதாவது ஆபத்து ஏற்படும் பொழுது பெட்டியானது கடலில் எரிய வைக்கப்பட்டு பெரும் புகை உண்டாக்கப்படுகிறது. மற்ற அருகில் உள்ள கப்பல்களுக்கு சமிக்கையாக செயல்படுகின்றன. ஆபத்தில் உள்ள கப்பலுக்கு உதவ அருகில் உள்ள கப்பல்கள் முயலுகின்றன. இத்தகைய செயல்பாடுதான் ஹோல்ம்ஸ் முன்னறிவிப்பான் எனப்படுகிறது.
உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம SREEDHAR'S EASY CHEMISTRY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.